அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவதையைக் கண்டேன் சிறுகதை. ஆசிரியர் அகிலா கோவிந்த். இன்று எப்படியும் தப்பித்தாக வேண்டும். என்ன சொல்லி தப்பிப்பது என்பதுதான் காலை எழுந்தது முதல் மதுமதியின் கவலையாய் போயிற்று. வாக்கிங் போய்விட்டு வரும் தந்தை வருவதற்குள் வந்து அந்த கேள்வியை கேட்பதற்குள் அவள் யோசித்தாக வேண்டும். அவள் கையை தலையில் வைத்துக்கொண்டு அப்படியும் இப்படியுமா யோசனையில் ஆட்டும்போது கூட, உன் அழகான தலையை இப்படியெல்லாம் சிலுப்ப வேண்டுமா கண்மணி என தந்தை கேட்பது போலத்தான் அவளுக்கு இருந்தது. நேற்று இரவு அவர் சொன்ன வார்த்தைகள் நன்றாக அவளுள் பதியத்தான் செய்தன. இன்ஜினியரிங் பிளஸ் எம்பிஏ படிப்பு, யூஎஸ் வேலை, நிறைய சம்பளம், உனக்கும் உடனே விசா வாங்கிவிடலாம், மாப்பிள்ளைக்கும் நல்ல குணமாம், உன்னை தங்கம் போல வைத்துக் கொள்வாராம், என்ன சொல்கிறாய் என்றார். அப்போதும் மதுமதி கேலியை விடவில்லை. அப்பா, தங்கத்திற்கு இங்கு இந்தியாவில் தான் அதிக மதிப்பு என்றாள். விளையாடாதே மதி, அப்பா சீரியஸாய் கேட்கிறார் என்றாள் அம்மா. பானுமதி அம்மாவை பக்கத்தில் போய் மதுமதி தோளோடு கட்டி கொண்டவள், நானும் சீரியஸாகத்தான் சொல்கிறேன். உங்களை எல்லாம் விட்டு எங்கோ ஒரு கண்காணாத இடத்தில் கண்காணாத தேசத்தில் எல்லாம் என்னால் இருக்க முடியாதே என் அன்பு அம்மா என்றாள். பானுமதி செல்ல மகளின் முகத்தை தன் பக்கம் திருப்பி, கல்யாணம் என்ற ஒன்று ஆகி நீ புருஷன் வீட்டிற்கு சென்று விட்டால் நீ பக்கத்து உசிலம்பட்டியில் இருந்தாலும் ஒன்றுதான், ஆயிரக்கணக்கான மைல் தொலைவில் உள்ள ஸ்டேட்ஸில் இருந்தாலும் ஒன்றுதான். லீவு கிடைக்கும்போது எப்பவாவது என்று தானே வர முடியும் என்றாள் தனது சிந்தனையை நியாயப்படுத்துவது போல். உண்மைதான். ஆனால் உசிலம்பட்டியிலிருந்து ஒரு போன் அடித்தால் ஒரு மணி நேரத்தில் நீங்களோ நானோ பாய்ந்து பறந்து வந்துவிட முடியும் தானே என்றாள் பதிலுக்கு. நான் ஒன்று சொல்லட்டுமா என்றாள் அம்மா. ஒன்று என்ன, ஒன்பதே சொல்லேன் என்றாள் மகள் அதே கிண்கிணி சிரிப்புடன். உனக்கு நிஜமாகவே திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா, இல்லை எப்போதும் இதுபோல் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தள்ளி போட்டு கொண்டே போகலாம் என நினைக்கிறாயா? முதலில் அதை தெளிவாக சொல் என்றாள் குரலில் கண்டிப்பு காட்டி. ஆனால் மதியாவது பயப்படுவதாவது? நீங்களே சொல்லுங்கள் அம்மா. பெண் பிள்ளை ஒருவள் நெற்குதிர் போல் திபு திபு என வளர்ந்து விட்டால் மட்டும் போதுமா? காலாகாலத்தில் கல்யாணம் என்று ஒன்று அவளுக்கு பண்ணாவிட்டால் இந்த ஊர் உலகம் சும்மா விடுமா? அதனால் இந்த ஊர் உலகத்துக்காகவாவது அவள் பண்ணித்தானே ஆக வேண்டும் என்றாள். கேள்வியை அவர்கள் பக்கம் திருப்பியவாறே. சரி, விஷயத்திற்கு வா. நீ எப்பொழுது அதை பண்ண போகிறாய்? உடனேதான் என்றாள் மகள். என்ன, உடனே வா? ம் ம் எனக்கு பிடித்து விட்டால் உடனேதான் என்றாள் மறுபடி சிரிப்பை அடக்கியபடி. இது உனக்கு நிச்சயம் பிடிக்கும் என்றார் அப்பாவும் சரியான பாயிண்ட்டுக்கு வந்துவிடும் நோக்கில். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும், நல்ல இடம். அம்மாவும் இதுதான் சாக்கு என பலமாய் அழுத்தம் கொடுக்க நெளிந்தாள் மதுமதி. கூடவே அதை நான் முடிவு செய்கிறேனே, அந்த உரிமையை எனக்கு கொடுங்களேன் பிளீஸ் என்றாள் மதுமதி கெஞ்சலாக. கிராண்டட் என கை உயர்த்திய தந்தை சிவராம், ஆனால் நாள் கடத்தாமல் சீக்கிரமாக உன் முடிவை தெரிவித்தாக வேண்டும் என்று கட்டளையும் இட்டார்.
அப்பொழுது சரியென தலையாட்டிவள்தான் இப்பொழுது இந்த நிமிடம் வரை முடிவெடுக்க முடியாமல் திணறிக்கொண்டு எப்படி இதை தட்டி கழிப்பது, அதுவும் பெற்றவர்கள் மனதும் நோகாமல் எப்படி இதை செய்வது என தவித்து கொண்டு குழம்பினாள். மதுமதி யோசிப்பதற்கும் இப்படி கவலைப்படுவதற்கும் சரியான காரணமும் இருந்தது. இது அவளை பெண் கேட்டு வந்திருக்கும் ஆறாவது வரன். இதற்கு முன் விரும்பி வந்த ஐந்து வரன்களையும் ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழித்தாயிற்று. அதனாலே பெற்றவர்கள் கொஞ்சம் உஷாராகவும் ஆகிவிட்டனர். இவளுக்கு நிஜமாகவே வரனை பிடிக்கவில்லையா அல்லது திருமணம் செய்வதே பிடிக்கவில்லையா என்று பெரும் சந்தேகம் அவர்களுக்கு வந்துவிட்டது. அதனால இந்த வெளிநாட்டு வரனை அவளுக்கு சொல்லும் போதே அவர்களுக்கு அந்த வரன் நிரம்ப பிடித்து விட்டதாகவும் அவளுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் என்றும், அப்படி அவள் வழக்கம் போல் வேண்டாம் பிடிக்கவில்லை என்றெல்லாம் கூறி மறுத்தால் அவள் கண்டிப்பா அதற்கான காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று கராராய் கூறிவிட்டனர். எலிப்பொறியில் சிக்கியது போல் திகைத்துத்தான் போனாள் மதுமதி. மதுமதி சிவராமன் பானுமதி தம்பதியருக்கு தவமிருந்து பெற்ற ஒரே செல்வ மகள். சிவராமிற்கு அரசின் தாலுகா அலுவலகம் ஒன்றில் குமாஸ்தா வேலை. ஒரே மகள்தானே என சீராட்டி வளர்த்ததோடு செல்லமாகவும் வளர்த்தார். மதுமதியும் தாய் தந்தையரின் அன்பு பிடியில் குஷியாய் பிகாம் முடித்துவிட்டு சார்ட்டட் அக்கௌண்டன்சி படிப்பை படி ஆரம்பித்து விட்டாள். அதை முடித்ததும் நாதன் குரூப் கம்பெனிஸில் செக்ரட்டரி வேலை உடனே சேர்ந்து விட்டாள். வேலை, வீடு, தோழியுடன் அரட்டை என ஒரு வருடம் போனது. இதற்குள் இருபத்தி நான்கு முடிந்து இருபத்தி ஐந்து தொட்டுவிட பெற்றவர்கள் சுதாரித்து கொண்டு வரன் தேட ஆயத்தமாகிவிட்டனர். சொல்லி வைத்தாற்போல் ஒன்று இரண்டு என ஐந்து வரன்கள் தேடி வந்துவிட்டன. மாப்பிள்ளை வீட்டினராய் வந்த எல்லோருக்கும் தங்க விக்கிரகம் போல் அழகு சிலையாய் ஜொலித்த மதுமதியை உடனே பிடித்து போயிற்று. ஆனால் மதுமதிக்குத்தான் அவர்கள் யாரையும் பிடிக்கவில்லை. அதற்கு காரணமாய் அவள் தன் தோழி நீலாவிடம் மட்டும் உண்மையை சொன்னாள். நீலா, எனக்கு மைண்ட் செட் ஆகவில்லை, கல்யாணத்திற்கு என் மனது இன்னும் தயாராகவில்லை என்று. நீர் திரையிட்ட கண்களால் தன்னை வெறித்து நோக்கியபடி நின்ற தாயின் முகம் வெகுவாய் அவனது தவிப்பை உணர்ந்த கையில் சூட்கேசுடன் கிளம்பியவன் அதை அப்படியே வைத்துவிட்டு அன்னையின் பக்கம் சென்றான். என்னம்மா இது, இப்போது என்ன நடந்துவிட்டது, எதற்காக இப்படி கலங்குகிறீர்கள் என லேசான கண்டிப்பும் பணிவும் கலந்த குரலில் மனோரஞ்சன் வினவிய போது தாய் மகாலட்சுமி முகம் குனிந்தாள். கண்களை துடைத்து கொண்டு அவனை பார்த்தாள். அப்பாவும் பிள்ளையும் மறுபடியும் சண்டையை ஆரம்பித்து விட்டீர்களே, நான் என்ன செய்வது என்றாள். மனோரஞ்சன் கொஞ்சமும் உணர்ச்சி வசப்படாமல் தாயின் கரங்களை பற்றி இதமாக அழுத்தினான். ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லைம்மா. இந்த முறை தந்தை என் நோக்கத்தை கண்டிப்பாய் புரிந்து கொள்வார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றான்.
அவன் வைத்த கைகளின் மீது தனது இன்னொரு கரத்தை வைத்து அவனைப் போலவே அழுத்தி சிரித்தாள் அவனது அன்பு தாய். எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை மனோ. உன் தந்தையுடன் முப்பது வருடம் வாழ்ந்திருக்கிறேன். அவரது குணம் எண்ணம் எல்லாம் எனக்கு அத்துப்படி. அவர் உன்னை மாற்றத்தான் முயற்சிப்பார் என்றாள் விடாப்பிடியாய். மனோரஞ்சனும் விடவில்லை. கைகளை கட்டி கொண்டபடி நெஞ்சு நிமிர குறுக்கும் நெடுக்குமாய் நடந்தவன், எனக்கு தந்தை புரிந்து கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது அம்மா. இது ஹைடெக் உலகம். நாளுக்கு நாள் எவ்வளவோ மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் என எவ்வளவோ முன்னேறி வருகிறது. நாமும் சாதாரண ஜின்னிங் ஃபேக்டரியில் ஆரம்பித்து இன்று தொழிலில் லாஜிஸ்டிக், சாஃப்ட்வேர் என எவ்வளவு முன்னேறிவிட்டோம். ஆனால் என நிறுத்திவிட்டு திரும்பி தாயின் முகத்தை கூர்ந்து நோக்கியவாறு, நாம் மட்டும் சம்பாதித்து கோடீஸ்வரர் என்ற பெயருடன் நன்றாக இருந்தால் போதுமா அம்மா? நீங்களே சொல்லுங்கள். இந்த சமூகத்தை பற்றி, நம்மை சுற்றி இருக்கிற மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது பற்றி நாம் கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டாம்? அப்படிப்பட்ட இரக்க சிந்தனையின் விளைவாக பல வருட கனவாய் நான் உருவாக்கினதுதான் நான் சொன்ன அந்த அன்பு இல்லம் ப்ராஜெக்ட். நான் சொல்வது இப்பொழுது உங்களுக்காகவாவது புரிகிறதா அம்மா? பிரயாசையுடன் கேட்டு முடித்தான் மகன். ஆனால் மகாலட்சுமியிடமிருந்து ஒரு பெருமூச்சு தான் வெளிப்பட்டது. கோவிலுக்கு சென்றுவிட்டு வெளியே இருக்கும் பிச்சைக்காரர்களுக்கு ஒரு ரூபாய் போட்டாலே காசை கொடுத்து அவர்களை இன்னும் சோம்பேறியாக ஆக்குகிறாயே என வீட்டில் வந்து தாம் தீம் என குதித்து ரகளை பண்ணுவார் சிவநாதன். அவராவது அனாதைகளுக்காக அன்பு இல்லம் கட்டுவதை புரிந்து அனுமதி அளிப்பதாவது என தனக்குள் நினைப்புகளை ஓடவிட்டவள் மறுபடியும் மகனை சமாதானப்படுத்தவே வழிகளை தேடினாள். அதைவிட இன்னொன்றும் செய்யலாமே மனோ என்றாள் நப்பாசையாய். என்ன அது சொல்லுங்கள் என்றான் தமையனும் ஆவலாய். பேசாமல் உன் அன்பு இல்ல ப்ராஜெக்டை இப்பொழுது தொடங்காமல் ஒரு மூன்று மாதத்திற்கு தள்ளி போட்டு விடுகிறாயா? அதற்குள் நானும் உன் தந்தையிடம் அவ்வப்பொழுது பதவிசாக பேசி விஷயத்தை புரியும்படி அவருக்கு சொல்லி அனுப்பி வாங்கி கொடுத்து வருகிறேன். என்ன? தாய் முடித்ததும் பெரும் ஹாஸ்யத்தை கண்டது போல கடகடவென சிரிக்கத்தான் செய்தான் மகன். புரியாமல் விழித்து திகைத்த மகாலட்சுமியின் பக்கத்தில் வந்து செல்லமாய் தாயின் தோள்களை பிடித்து தட்டியவன், அம்மா, இந்த பாச்சாவெல்லாம் தந்தையிடம் பலிக்காது. எத்தனை வருடங்கள் குடும்பம் நடத்தி இருக்கிறீர்கள். அவரின் பிடிவாதத்தை பற்றி நீங்கள் அறியாததா என்றவன் ஒரு முடிவுக்கு வந்தது போல், இந்த விஷயத்தில் மேலும் என்னை வற்புறுத்தாதீர்கள் அம்மா, நான் கிளம்புகிறேன் ஒருவித கண்டிப்பு குரலில் கூறியபடி கிளம்பிவிட்டான். டிரைவர் தயாராய் ஷெட்டிலிருந்து வெளியே எடுத்து வைத்த பளபளக்காரின் கதவை திறந்து ஒருவித விரைப்புடனே அவன் ஏறிச் செல்வதை கலக்கத்துடனே பார்த்து மறுபடியும் கவலை கொள்ளலானாள் மகாலட்சுமி. அரை மணி நேரத்தில் கார் கிரானைட் மினுமினுப்பில் நாதன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என பளிரிட்ட பிரம்மாண்டமான காம்ப்ளெக்ஸ் கட்டிடத்தினுள் சென்று நின்றது. இறங்கி சூட்கேசுடன் விறுவிறுவென தனது மேனேஜிங் டைரக்டர் அறையை நோக்கி சென்றான் மனோரஞ்சன்.
தந்தையும் கம்பெனியின் சேர்மனுமான சிவநாதன் அறை அவனுக்கு நேர் எதிரான அறைதான். தந்தை காலையிலே வீட்டிலிருந்து கிளம்பிவிட்ட போதும் அவர் இன்னும் அலுவலகம் வரவில்லை. அவருக்கு பிடித்தமான ஜிம்கானா கிளப்பிற்கு போய் அவருக்கு பிரியமான பில்லியர்ட்ஸ் விளையாட்டை ஒரு அரை மணி நேரம் விளையாடி விட்டு வருவது அவரது தினசரி வழக்கம். வரட்டும், வந்தவுடன் இன்று பேசிவிட வேண்டியதுதான். என்ன ஆனாலும் சரி, வளைந்து கொடுக்காமல் பிடிவாதமாய் பேசி தந்தையை அன்பு இல்ல ப்ராஜெக்டிற்கு சம்மதிக்க வைத்துவிட வேண்டியதுதான். தீர்மானமாய் மனதில் நினைத்தபடி தனது ரூமினுள் நுழைந்து இருக்கையில் அமர்ந்தான். அவன் அப்படி வந்து அறையில் நுழைவதை பார்த்து பதட்டம் கொண்டவளாய் தனது இருக்கையிலிருந்து தாவாத குறையாய் எழுந்து ஓடினாள் அவள். அவனது செக்ரட்டரி உதவியாளினியான மதுமதி. கைகளில் ஃபைல்களுடன் அவள் அறக்க பறக்க கதவை திறந்து நுழையவும் உள்ளே சூட்கேஸை மேஜையில் வைத்துவிட்டு அறையின் பெரிய பெரிய சாமி படங்களை பயபக்தியோடு கும்பிட்டு விட்டு மனோரஞ்சன் திரும்பவும் சரியாயிருந்தது. அதை எதிர்பாராதவளாய் வந்த வேகத்தின் நிலை தடுமாறி அவன் மேல் மோதப்போய் அதையும் கட்டுப்படுத்த முடியாமல் அப்படியே கீழே சாயப்போனாள் அவள். சட்டென அவள் தோளையும் கரங்களையும் ஒரு சேர பிடித்து விழப்போனவளை நேர்படுத்தி நிறுத்தினான் மனோரஞ்சன். ஐயோ, நன்றாக வாங்கி கட்டிக்கொள்ளப் போகிறேன் என பயந்து நடுங்கியவளின் தலையை செல்லமாய் தட்டி, எதற்காக இந்த அவசரம் பதட்டம் ம் என சிறு கண்டிப்புடன் வினவிட்டு சட்டென பார்வையை கனிவாக்கிய குட் மார்னிங் கூல்டவுன் என்றான் மனோரஞ்சன் ஒருவித வசீகர சிரிப்புடன். அந்த கனிவில் வசீகர சிரிப்பில் சொக்கி போனவளாய் தனது முத்துப்பற்கள் அனைத்தையும் ஒரு சேர காட்டி பயம் நீங்கி சிரித்தாள் அவள். அவளுக்கு மனோரஞ்சனிடம் பிடித்த விஷயமும் அதுதான். எப்பொழுதும் எந்த நொடியும் கூட தான் முதலாளி கோடீஸ்வர கோமான் என்ற எண்ணங்கள் சிறிதும் இல்லாமல் இயல்பாக இயல்பான ஒரு மனிதனாகவே அவன் நடந்து கொள்வான். வேலை பார்ப்போரின் சிறு சிறு தவறுகளை சங்கடங்களை புரிந்து கொண்டு பெரிசுபடுத்தாமல் தட்டி கொடுக்கிற பரந்த குணம் அவனுக்கு. அதனாலே தடுமாறியவளை தாங்கி பிடித்து அவனே குட் மார்னிங் சொல்லி அவளுக்கு எதிர் இருக்கையில் அமர்த்தியும் வைத்தான், சிறிதும் புன்னகை மாறாமல். கொண்டிருந்த பதட்டத்திலும் அவன் மீது மோதி அவன் தாங்கி பிடித்து அமர்த்தியதிலும் தன் தவறை உணர்ந்து அசடு வழிய பற்களை காட்டினாலும் உள்ளுக்குள் ஏற்பட்ட அந்த சின்ன ஸ்பரிசத்தில் அவளது சிவந்த முகம் மேலும் செந்நிற ரோஜாவாய் சிவந்துதான் போயிற்று. அவள் வீட்டிலும் சரி தோழியிடமும் சரி கல்யாணத்திற்கான மைண்ட் செட் வரவில்லை என கல்யாண பேச்சை தட்டி கழித்து வருவதற்கான உண்மையான காரணம் இந்த மனோரஞ்சன் தான் என்பது அவளுக்கும் அவளது உள் மனதிற்கும் மட்டும் தெரிந்த அதிபயங்கர ரகசியமாயிற்றே. இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.